ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டக்கு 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 டக்குன்னு ஏழு டிப்பு வந்து பார்க்க போகிறோம். துணி காய வைக்கிறதுல என்னமா ரகசியம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு தானே கேட்க போறீங்க. அதில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிப் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ள போய் ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்னு பார்க்கலாம். Welcome to three days three topics. இன்றைக்கி பர்த்டே அண்ட் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுற எல்லாருக்கும் நம்ம three days three topics family member சார்பாக வாழ்த்துக்கள். டிப் நம்பர் ஒன், என்னோட சார்ஜர் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சிடென்ட்ல அடிபட்ட மாதிரி குத்துயிரும் கொலையுரமாக இருக்குது. ஸோ அதுக்கு உயிர் கொடுக்கறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷார்ப்னர் எடுத்துக்கோங்க. அப்புறம் உங்கள் குழந்தைங்களோட கார்டேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை தூக்கி போடாமல் அதை ஒரு கார்டேஜ் வந்துட்டு அதுலேருந்து பிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்படி பென்சில் சீவிங்களோ அதே மாதிரியே இந்த கார்டேஜையும் சீவினீங்க அப்படின்னா அழகாக ஸ்பைரலாக ஸ்ப்ரிங் மாதிரி நமக்கு கிடைக்கும். அப்புறம் மேலே கச்சமுச்சான்னு இருந்துச்சு அப்படின்னா அதை மட்டும் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அந்த குத்துயிரும் கொலையுருமா இருக்கிற இடத்துல ஒரு பேண்டேஜ் மாதிரி இப்படி போட்டு சுற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான அப்படியே க்யூரான ஒரு சார்ஜர் வந்து நமக்கு கிடச்சிரும். கண்டிப்பாக அந்த ஹேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Prevention is better than cure அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பக்கம் அந்த மாதிரி ஆகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு மீதி இருக்கிறதே இந்த மாதிரி செட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். சம்மர் ஹாலிடேஸ் விட்டாச்சு, கிராஃப்ட் ஐடியா நிறையா போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இனிமேல் நம்ம வீடியோஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராஃப்ட் வீடியோ கூடவே ஒரு சம்மர் இன்டோர் கேமும் வந்துடும். ஸோ இந்த கேம் நைன்டிஸ் கிட்ஸ் யாரெல்லாம் விளையாடி இருக்கீங்க, அப்படி திண்ணையில் உட்காந்துக்கிட்டு பல்லாங்குழி அது இதுன்னு யாரெல்லாம் விளையாடி இருக்கீங்க அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த கேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் மாதிரி வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு பிளேயருக்கும் மூணு மூணு வந்து காயின்ஸ் வந்து கொடுத்துடணும். அதுக்கு வாட்டர் can மூடி எடுத்துக்கோங்க. எந்த பிளேயர் வந்துட்டு மூணையும் கிராஸாவோ இல்லை நேராவோ ஒரே ஸ்ட்ரெயிட் லைன் வைக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். ஸோ இந்த கேமை விளையாடி இருக்கீங்களா இல்லை இனிமேல் தான் விளையாட போறீங்களா அப்படின்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க குழந்தைங்களுக்கு மறக்காம சொல்லிக் கொடுங்க. Tip number three, water can இல்லை வாட்டர் பாட்டில் இது மாதிரிலாம் வந்துட்டு காய வச்சோம் அப்படின்னா தண்ணி வந்து உள்ள அப்படியே இருக்கும். நீங்கள் அப்படியே கமுத்தி போட்டிங்க அப்படின்னாலும் உள்ள இருக்க தண்ணி அப்படியே தான் இருக்கும், வலிஞ்சு ஓடுறது கொஞ்சம் கஷ்டம். அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் மரக்கரண்டிகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த கரண்டிகள்லேருந்து ஒரு கரண்டி எடுத்துட்டு ஜஸ்ட் அந்த வாட்டர் பாட்டில் உள்ள இன்சர்ட் பண்ணிட்டு ஒரு செவுத்தோரமாக அப்படி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சாய வச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணி எல்லாமே அழகாக வடிஞ்சு வந்துடும். அது மாதிரி உள்ள ஃபுல்லாகவே வந்துட்டு ட்ரைன் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி கமுத்து வைக்கிற வேலைலாம் இனிமேல் வேணாம். டிப் நம்பர் ஃபோர், ஒரு குட்டி குழந்தைங்களுக்கான ஒரு க்யூட்டான ஒரு கிராஃப்ட் வீடியோ பார்த்துடலாம். அதுக்கு ரெண்டு வாட்டர் பாட்டில் மூடி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த வாட்டர் பாட்டில் மூடியை ஒன்று மேலே ஒன்று இந்த மாதிரி ஜஸ்ட் அட்டாச் பண்ண போகிறோம். அட்டாச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பூனைக்கு நீங்கள் எப்படி கண்ணு மூக்கு காதெல்லாம் உங்களோட சாய்ஸ் தான், எப்படி வேணாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். கூகுள் ஐஸ் எப்படி செய்யறதுன்னு ஆல்ரெடி வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கண்ணு, அதுக்கப்புறம் ரெண்டு காது, ஒரு வாய், ரெண்டு கை அந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி க்யூட்டாக ஒரு பூனைக்குட்டி பாஸை ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அந்த பாஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐப்ரோஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு மீசை, அப்புறம் வந்து கண், அப்படியே ஐ லேஷஸ் அதெல்லாம் வரைஞ்சிக்கோங்க. இவ்வளோ வரைஞ்சிட்டு மண்டை மேலே இருக்க கொண்டையை மறந்துட்டேனே அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. அது என்னத்தை மறந்துட்டேன் அப்படின்னு கீழே மறக்காம வந்துட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அப்படியே வந்து செவுத்துல வந்து நீங்கள் ஸ்டிக் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு ஸ்டாண்டு வந்து கொடுத்து அதுக்கு முட்டு கொடுத்து நிற்க வைக்கிறதுனாலும் நிற்க வச்சுக்கலாம். அவங்களோட சாய்ஸ் தான். டிப் நம்பர் ஃபைவ், இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்டில் வச்ச வாஷிங் லிக்விட் அந்த பழைய டப்பாலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டப்பா எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அது வந்து கொடூரமாக இருந்ததுனால அதை வந்து குளிப்பாட்டி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். குளிப்பாட்டினாலும் அது அப்படியே தான் இருந்துச்சு. இப்போ அந்த மேலே இருக்க மூடியை வந்துட்டு ஹீட் பண்ணிட்டு அந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஹோல்ஸ் போட்டு முடிச்சதுக்கப்புறம் மேலே அந்த பிசிர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஜஸ்ட் உங்களோட நகத்தை வச்சு எடுத்தீங்க வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா கத்தியை வச்சு இது பண்ணீங்க அப்படின்னா வந்துடும். இப்போ தண்ணியை வந்துட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இண்டோர் பிளான்ஸ் வந்து வளர்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த இண்டோர் பிளான்ஸுக்கு இந்த மாதிரி தண்ணி ஊற்றுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் குழந்தைங்கள்ட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் என்ஜாய் பண்ணி தண்ணி ஊற்றுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஹேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் சிக்ஸ். அடுத்த டிப், நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்டில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க பிரேஸ்லெட்டோட சைஸ் எப்படி மெஷர் பண்ணுறது அப்படின்ட்டு. யாருக்கு வந்து பிரேஸ்லெட் செய்ய போகிறீங்களோ அவங்களோட கையை வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ அந்த கையில் நரம்போ நூலோ எடுத்துகிட்டு ஜஸ்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு லூஸ் வேணும் இல்லை எந்த அளவுக்கு டைட் வேணும்னு பார்த்துட்டு கரெக்டாக அந்த மெஷர்மெண்ட்டை அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா உங்கள் வீட்டில் ஸ்கேல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்கேலை எடுத்து நீங்கள் கட் பண்ண நூலை ஜீரோலேருந்து வச்சு எத்தனை சென்டிமீட்டர் வருதுன்னு பார்த்துட்டு நீங்கள் மெஷர் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் உங்களோட பிரேஸ்லெட்டோட சைஸு. ஸோ இந்த சிம்பிளான டிக்கெட் ட்ரை டிப்பை ட்ரை பண்ணிக்கோங்க. வாய் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஜாம் ஆகுது. இப்போ வாங்க நம்மளோட customised return gift pencil pen எல்லாமே பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன்ஸ் வந்து வரப்போகுது அப்கமிங் ஜூனில். ஸோ அவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி க்யூட்டான நிறைய return gift budget friendly available இருக்குது. உங்க கஸ்டமைஸ் பண்ணி உங்களோட ஸ்டிக்கர்ஸ் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் குழந்தைங்களோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி பவுச்சஸ், கார்ட்டூன் பவுச்சஸும் நிறைய அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அண்டர் ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்துட்டு கிடச்சிரும். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமைஸ்டு பென்சில் லேபிள்ஸ்க்கு அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமைஸ்டு எக்ஸாம் பேட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஃபோட்டோஸ் போட்டுக்கலாம், கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நேம் போட்டுக்கலாம், இல்லை நேம் மட்டும் வேணும்னாலும் பெரிய சைஸில் போட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து இது ஃபுல்லாகவே டிரான்ஸ்பரண்ட் தான். அடுத்தது நம்ம பென்சில் வரிசையில் பார்த்திங்க அப்படின்னா பென்னும் நம்ம வந்து இப்போ கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து குடி போகிறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கோ வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படி இல்லைன்னா குழந்தைங்களுக்கு ஜஸ்ட் நேம் மட்டும் போட்டு அப்படின்னா பென்சில் மாதிரியே நம்ம வந்து போட்டு கொடுத்துடலாம். இது வந்து பென்சில் காம்போவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. Exam pad, pen, pencil, label இது எல்லாமே காம்போவும் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் செவன். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். உங்கள் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திடீர் திடீர்னு நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து திடீர் பள்ளத்தாக்கு வந்து ஏற்படும். அது ஏன், எதனால், எப்படி அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் மட்டும் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து கிளிப்பு போடுறதுனால தான் அந்த ஹோல் வந்து விழுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வாட்ச் பண்ணேன். இந்த சுடி டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் கரெக்டாக ஹோல் இருக்குது. கரெக்டாக ரெண்டு பக்கமும் கிளிப் போட்டு காய வைப்பேன். அதுக்கு ஒரு சூப்பரான சொல்யூஷன் தான் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பபுள் ரேப் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த பார்சல் எல்லாம் ஸ்பாஞ்ச் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஹோல் எங்கே இருக்கோ ஹோல் எங்கே இருக்கோ இல்லை நீங்கள் துணி காய வைக்க போகிறப்ப இந்த மாதிரி பபுள் ரேப்பை போட்டுட்டு அதுக்கப்புறம் கிளிப்பை போட்டிங்க அப்படின்னா உங்கள் துணிக்கு எந்த விதமான டேமேஜும் ஆகாது. எல்லா துணிக்கும் இப்படி காய வச்சுட்டு இருக்க முடியுமாமா அடிக்கிற வெயில்ல அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா காஸ்ட்லியான புடவையாக இருக்கட்டும் இல்லை வந்துட்டு உங்களோட ஹஸ்பண்டோட ஷர்ட் எல்லாம் காய வைக்கிறப்ப இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.